வணக்கம். நம் பாரத பிரதமர் உயர் திரு நரேந்திர மோடி அவர்களின் பிறந்த நாளை முன்னிட்டு வெள்ளாங்குளத்தில் நடைபெற்ற இலவச மருத்துவ முகாம். கடந்த ஆண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு செப்டம்பர் பதினேழு மோடிஜியின் பிறந்த நாளில் துவங்கப்பட்ட மருத்துவ முகாம்கள் இவ்வாண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வரை திருவள்ளூர் கிழக்கு மாவட்ட பட்டியல் அணியின் மாவட்ட செயலாளர் திரு வி சந்திரன் அவர்கள் தலைமையில் மாதந்தோறும் நடந்து வரும் சிறப்புகள் தொடர்ந்து வரும் ஆண்டுகளின் மாதங்களிலும் நடத்தவிருப்பதாக அறிவித்ததால் பொதுமக்கள் பாராட்டுக்கள். திருவள்ளூர் மாவட்டம் சோழவரம் ஒன்றியம் விச்சூர் பஞ்சாயத்து வெள்ளாங்குளம் கிராமத்தில் கடந்த இருபத்தி ஆறு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஞாயிறு பகல் பன்னிரண்டு மணி அளவில் பாஜகவின் திருவள்ளூர் கிழக்கு மாவட்ட பட்டியலணியின் மாவட்ட செயலாளர் மக்கள் நாயகர் திரு வி சந்திரன் அவர்கள் வெள்ளாங்குளம் கிராம மக்களுக்கும் சுற்றியுள்ள ஊர் மக்களுக்கும் இலவச மருத்துவ முகாம் நடத்தினார். விழாவிற்கு சிறப்பு அழைப்பாளர்களாக பட்டியல் அணியின் முன்னாள் மாவட்ட தலைவர் திரு எஸ் பிரபு அவர்கள் கலந்து கொண்டார். நிகழ்ச்சியில் சிறப்பாக பணிபுரிந்த மருத்துவர்களுக்கும் செவிலியர்களுக்கும் பொன்னாடை போர்த்தி கௌரவிக்கப்பட்டது. விழாவில் கலந்து கொண்ட அனைவருக்கும் இனிப்புகளும் தேநீர்களும் வழங்கப்பட்டன. மேலும் நோய் நாடி நோய் முதல் நாடி அது தணிக்கும் வாய் நாடி வாய்ப்பச் செயல் எனும் நம் ஐயனின் சொல்லிற்கிணங்க சிறப்பான அரசாட்சியில் நம்மை எல்லாம் அன்பு பிடியில் வைத்திருக்கும் நம் பாரத பிரதமர் உயர் திரு நரேந்திர மோடிஜி அவர்களின் பிறந்த நாளை சிறப்பாக்க மாதந்தோறும் நடந்து வரும் மருத்துவ முகாம்களை நடத்தி வரும் திருவள்ளூர் கிழக்கு மாவட்டம் பட்டியலணியின் மாவட்ட செயலாளர் வெள்ளாங்குளம் திரு வி சந்திரன் அவர்களுக்கும் மருத்துவர்களுக்கும் செவிலியர்களுக்கும் முகாம்கள் சிறப்பாக நடைபெற உறுதுணை செய்த அனைத்து நண்பர்களுக்கும் நன்றி கலந்த வாழ்த்துக்களையும் பாராட்டுகளையும் அனைவரும் தெரிவித்துக் கொள்கின்றனர். எம் ஸ்டார் செவன் நியூஸ் செய்திகளுக்காக மகேஷ்.